ஹச்சும். ஜெசிகா, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கு சண்டே, எல்லார் வீட்லேயும் மட்டன் சிக்கன்னு சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒன்றுமே வாங்கி கொடுக்கல, நான் என்னத்தை தான் செய்கிறது? உங்களுக்கு எதுவும் வேணும்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கோங்க.
ஹச்சும். நானே இவ்வளோ முடியாமல் இருந்துட்டு இருக்கேன், உனக்கு மட்டன் சிக்கன் தான் பெருசாக தெரியுதா? என்ன கொஞ்சம் கூட நீ கண்டுக்க மாட்ற.
ஓ, அப்படி போகுதா கதை? உங்களை நான் பார்த்துக்காம இருக்கனா? வீட்டிலேருந்து வெளியில் போயிட்டு ஏதெதையோ சாப்பிட்டுட்டு வந்துட்டு இப்போ வந்து எனக்கு முடியலை நீ பார்த்துக்காம இருக்கன்னு சொன்னால் நான் என்ன செய்கிறது? வாயை கொஞ்சமாவது கட்டணும். சும்மா எதையாவது சாப்பிட்றது, அப்புறம் இங்கே வந்து புலம்புறது. ஃபஸ்ட்டு ஒழுகுற மூக்கை தொடங்க. மூக்கு ஒழுதுச்சுன்னா ஏதாவது ஒரு வேஸ்ட்டு துணி வச்சு யூஸ் பண்ணுவாங்கன்னு தான் கண்டிருக்கோம் எல்லா இடத்துலையும். நீங்கள் மட்டும்தான் உங்கள் ட்ரெஸ்ஸு, துணி, துண்டு எல்லாத்துலேயும் தொடச்சி தொடச்சி போட்டுறீங்க. எனக்கு துணியே துவைக்கிறதுக்கு அவ்வளோ குமிஞ்சு கிடக்கு. இதெல்லாம் யார் துவைப்பா?
ஹச்சும். ஏப்பா, நீ என் ட்ரெஸ்ஸை துவைக்க வேணாம்ப்பா, நான் ஆள் போட்டு துவைச்சுக்கிறேன். நீ என் ட்ரெஸ்ஸை தொடக்கூட வேண்டாம், சரியா? எனக்கு ஒரு ஆளை தெரியும், நான் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து துவைக்க வச்சுக்கிறேன்.
ம் ம் இங்கே வாரத்தில் ஒரு நாள் சிக்கன் மட்டன் வாங்கி தரதுக்கே வக்கு இல்லையா, இவர் ஆள் வச்சு சம்பளம் கொடுத்து துவைக்க போகிறாராம். ம் இனிமே உங்கள்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
ஹச்சும். ஏய் என்னடி, நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன், உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்க. வக்கு இல்லை, வழி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு.
யோ, நீ எதுக்கு என்னை மூக்கு சிந்தனை கையால் அடிச்ச? இரு, எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் நான் உன்னை என்ன செய்கிறேன்னு பாரு.
ஜெசிகா, என்னைய மன்னிச்சிடு ஜெசிகா, ஒழுங்கா வீட்டுக்கு வா, எனக்கு ஏற்கனவே ரொம்ப முடியாம இருக்கு.
மூக்கு சிந்தனை கையால் அடிச்சுட்டு திரும்ப கூப்பிட்றான் பாரு. போயா ஃபஸ்ட்டு, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன், சத்தியமா சொல்லுறண்டே, உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
நெக்ஸ்ட்டு இவங்களோட லைஃப்பில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் நான் போடுற பார்ட் டூ வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.